Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஹேருக்காக முடி நல்லா கருமையாக வளர்கிறதுக்கும் ஹேர் ஃபால் ஸ்டாப் பண்ணுறதுக்கும் இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் சர்மிகா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது ஒயிட் ஹேர் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஹேராக மாறும். அதுக்கு அடுத்து வந்து நம்ம ஹேர் ஃபாலே வந்து தடுக்கலான்ட்டு. ஸோ நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை வேணால் அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கிடைக்கல. ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடி தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை இருந்தாலும் நீங்கள் அரைச்சி ஒரு நெல்லிக்காய் சைஸ் நீங்கள் அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெறும் வயிற்றுல, அதாவது காலையிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது ஒரு டைமில் நீங்கள் எடுத்துக்கலாம். இதே நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுடரில் ஒரு ஒரு இது அளவுக்கு நெல்லிக்காய் சைஸ் நான் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத சாப்பிட்டுக்கிறேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் மோர் மோர் வந்து இதை சாப்பிட்டுட்டு மோர் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் வந்து மோர்லேயும் அதை மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்றது பிடிக்கும்னா அதையும் கூட அப்படி கூட சாப்பிட்லாம். பட் எனக்கு வந்து மோரில் கலந்து சாப்பிட பிடிக்கல. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கருவேப்பிலை தனியாக அந்த உருண்டையை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் மோர் எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு வரும்போது ஒயிட் ஹேரும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிளாக் ஹேராக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபால் எல்லாம் ஸ்டாப் ஆகி முடி லாங்காக கருமையாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதோடு கூடவே வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது ஆறு மாதம் இல்லாட்டி ஒரு வருஷம் கண்டினியூவாக வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு வந்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வாங்கி அரைச்சி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பவுடராக கூட வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.